Lijin Kanyakumari military and police coaching சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியோட physical, Agniveer G D, tradesman, technical, nursing அசிஸ்டண்ட்டோட classes வந்து தரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நம்ம அகாடமியிலேருந்து வார வாரம் ரீஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒரு பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த வாரம் நாம் சூஸ் பண்ண இடம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற திற்பரப்பு அப்படின்ற நீர்வீழ்ச்சி தான். வண்டியில் ஏறிட்டோம் அப்படின்னா நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நீங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் எந்த அளவுக்கு உங்களால் என்ஜாய் பண்ண முடியுமோ என்ஜாய் பண்ணலாம், எந்த அளவுக்கு ஆட முடியுமோ ஆடலாம், எந்த அளவுக்கு பாட முடியுமோ பாடலாம். ஸோ எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மண்டே டு சாட்டர்டே எஃபோர்ட் போட்டால் போதும். ஸ்டடியிலையும் சரி ஃபிசிக்கல்லையும் சரி எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவு எஃபர்ட் நீங்கள் வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி சவுண்டு போட்டு நீங்கள் வந்து ரிஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிக்கலாம். எதுக்காக இது பண்ணிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மண்டே டு ஃப்ரைடே சாட்டர்டே வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஸ்டடிலேயும் சரி ஃபிசிக்கல்லையும் சரி. ஸோ நீங்கள் ஓயாமல் உழைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆகும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்காக இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல பிக்னிக் போனாலும் அந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக திருப்பி வர்றது தான் வழக்கம். எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கேங் வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு கேங் சிக்கன் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு கேங் சமைச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே குரூப் குரூப்பாக ஜாலியாக ஒரு பிக்னிக் ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அகாடமியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு அகாடமி போய் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வராது அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். ஒரு வீட்டில் இருந்துகிட்டே நம்ம வந்து ட்ரைனிங் பண்ணுற ஒரு ஃபீல் மட்டும்தான் வரும். அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பசங்க வந்து எஃபோர்ட்டும் போட்டுட்ருக்காங்க. விடிய காலம் வரைக்கும் ஓயாமல் படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்கலும் நல்ல தரமாக பண்ணுற நண்பர்களும் இருக்காங்க. ஸோ எல்லா விஷயமே தரமாக பண்ணிகிட்ருக்கோம். சாப்பாடும் சரி, தங்குற வசதியும் சரி, ஃபிசிக்கலும் சரி, ரிட்டன் எக்ஸாம் கிளாஸும் சரி, ஆசிரியர்களும் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஒரு ஆசிரியர் அந்த லெவலுக்கு இல்லாமல் உங்கள் கூடயே இருந்து உங்கள் கூடயே உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணி உங்கள் கூடயே ஒரு ஆஸ் எ ஸ்டூடெண்ட்டாகவே இருப்பாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஒரு பிரிவினே இருக்காது. நீங்கள் வந்து வாத்தியார், நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம் கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸும் சரி, அதே மாதிரி ஃபிசிக்கல் நடத்துகிற டீச்சர்ஸும் சரி, ஆல்ரெடி வந்து மிலிட்ரியிலையும் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக இருந்த இன்ஸ்ட்ரக்டர் தான் ஃபிசிக்கலுக்கு வச்சுருக்கோம். அதே மாதிரி ஆல்ரெடி காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற நண்பர்கள், நிறைய எக்ஸாம் கிராக் ஆன நண்பர்கள் தான் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ தரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ செமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பருக்கு பர்த்டேயாக இருந்தது. ஸோ பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம் அங்கேயே சமைக்கிற இடத்துலையே. ஸோ பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஊரில் எப்போவுமே செலிப்ரேட் பண்ணாத அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவோம். ஒரு ஆன் அதாவது என்னோடய பர்த்டே எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. சமைச்சு முடித்ததுக்கப்புறம் அப்படியே போய் அருவியில் குளித்தோம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அருவியில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தது, இருந்தாலும் ஜாலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அருவியில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா சமைச்சு முடித்ததுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து பரிமாறி ஒரு குரூப்பாகவே உட்காந்து சாப்பிட்ருவோம். ஸோ இதுவும் நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். எந்த இடத்துலையும் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறதுக்கான ஒரு அனுபவம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இராணுவத்தில் சேர்ந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கிற இடத்துல சமைச்சு இருக்கிற இடத்துல சாப்பிட்டு தூங்குற அளவுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ அதுவும் இருக்கும். நம்ம அகாடமியில் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இருக்கிறத கரெக்டாக டிவைட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கான ஒரு பேஷன்ஸ் நம்ம பசங்கள்கிட்ட இருக்குது. ஸோ மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி கண்டிப்பாக தனித்துவமாக இருக்கும். நீங்கள் ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ நம்ம அகாடமியில் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த நாலு மாதம் நீங்கள் லைஃப்பில் வேஸ்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் ஆல் the best. Jai Hind, Jai Bharat.